வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நேற்று இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு கனவு திட்டம், நரேந்திர மோடி அவர்களின் ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு. அவர் எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் அந்த வெளிநாட்டில் இந்த திங்ஸை பற்றி அதிகமாக பேசி அதை இந்தியாவில் நீங்கள் தயாரிக்கிறதுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு முயற்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாகவே எடுத்துகிட்டு வந்திருந்தார். அது வந்து இன்றைக்கி நிறைவேறியிருக்கு. ஆனால் இது வந்து வெளிநாட்டு உதவியோட நிறைவேறியிருக்குன்னா வெளிநாட்டு உதவியோட இல்லை, நம்மளுடைய இந்தியாவினுடைய சொந்த முயற்சியில் இந்த முயற்சியானது இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எதை பற்றி நாம் இன்னைக்கு பேச போகிறோம் அப்படின்னா, செமிகண்டக்டர் சிப், முதல் இந்தியாவினுடைய முதல் சிப் இந்த நேற்று வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது கமர்ஷியல் செமி கண்டக்டர் சிப் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு கனவு. உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் மக்கள் தொகையில் எவ்வளோ பேர் வந்து லேப்டாப் யூஸ் பண்ணுறோம், செல்ஃபோன் யூஸ் பண்ணுறோம், இ வெஹிக்கிள், நம்மளுடைய மிசைல்ஸு, ஃபைட்டர் ஜெட்ஸு, இது எல்லாமே யூஸ் பண்ணாலுமே இந்தியாவில் இது வரைக்கும் இந்த செமிகண்டக்டர் சிப் வந்து இது வரைக்கும் தயாரிப்பில் இல்லை. இதை வந்து முதல் முறையாக மிக கடுமையான முயற்சிக்கு அப்புறம் நேற்று வந்து இந்தியாவினுடைய முதல் சிப்ஸ் வந்து வெளியாகிருக்கு. அதை வந்து திரு பிரதமர் மோடி அவர்கள் நாட்டுக்கு வந்து முதல் முதலாக செங்கோட்டையில் வெளியாக்கியிருக்காருங்க. நம்ம பிரதமர் முதல்வர் வந்து பிரதமர் வந்து பேசையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் டைமண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல இந்த செமிகண்டக்டர் சிப்பை. அது அவர் சொன்னது உண்மை. அதாவது வந்து இனி வந்து அதாவது தங்கத்தை விட மிகப்பெரிய அளவிலான ஒரு மதிப்பு மிக்கதாக இந்த செமிகண்டக்டர் இப்பே இருக்கு. அதை வந்து இந்தியா வந்து தன்னுடைய சொந்த தயாரிப்பில் இண்டிஜினியஸாக, அதாவது நம்மளுடைய சொந்த தொழில்நுட்பத்தில் நாம் வந்து முதல் முறையாக உருவாக்கியிருக்கோம் மக்களே. இது வந்து தற்சமயத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன லேப்டாப்பில் ப யூஸ் பண்ணக்கூடிய அளவிலான இந்த இந்த செமிகண்டக்டர் சிப் வந்து தற்சமயத்துக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது அடுத்தபடியாக மிகப்பெரிய அளவில் வந்து நம்மளுடைய இந்த செமிகண்டக்டர் கண்டக்டர் இண்டஸ்ட்ரி வந்து டெவலப் ஆகிறதுக்கான எண்ணற்ற வாய்ப்புகள் வந்து இந்தியாவில் வந்து கொட்டி கிடக்கு. இதை பற்றியான இதை வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோ வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதரவு நமக்கு தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரி, ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, இதோட வந்து பேக்ரவுண்டை பார்த்தீங்க அப்படின்னா, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் Semicon India Mission அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷன் முத முத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்கிறார். அதாவது நம்ம நாட்டில் வந்து செமிகண்டக்டரை வந்து உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது வந்து நாம் இதை நம்ம இந்த வேர்ல்டுலேயே மிகவும் ஒரு பின்தங்கிய நிலைமையில இரு நாம் வந்து இருந்தோம். இந்த இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்ட இந்த Semicon India Mission வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாலே ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து நாம் வந்து இப்போ நம்ம அடைஞ்சிருக்கோம்.
இந்த நாலு ஆண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பெரிய திட்டங்கள் வந்து இந்த செமிகண்டக்டர் உற்பத்தியில் வந்து ஈடு ஈடுபட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பில்லியன் டாலர் முதலீடு, எவ்வளவு பதினெட்டு பில்லியன் டாலர் முதலீடு வந்து நாம் பண்ணியிருந்தோம். அதாவது பிளக் அண்ட் பிளே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என இதற்கு வந்து பெயர் மாற்றப்பட்டது. அதாவது Semicon India Mission வந்து பிளக் அண்ட் பிளே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு பெயர் மாற்றம் பெற்று மிகப்பெரிய அளவில் உலகிலேயே உலக இந்த சிப் வார் இதில் வந்து சிக்கி இருந்த நான் இந்த இந்தியா வந்து தன்னா தாம வந்து தாமே நாம் வந்து நம்மளுக்கான செல்ஃப் ரிலையன்ஸாக நாம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தேவையான சிப்பை வந்து நாமளே உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை நாம் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு நம்மளுடைய மத்திய அமைச்சர் வந்து அஸ்வினி வைஷ்ணவ் அவர் தான் வந்து இந்த முதல் சிப்பை வந்து பிரதமர்கிட்ட வந்து வழங்கினார். அதை வந்து நாட்டு மக்களுக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் இது வந்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் டைமண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காரு. இதில் வந்து நீங்கள் வந்து நம்ம அந்த டெக்னிக்கல் ஹைலைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிப் வந்து முப்பத்தி ரெண்டு பிட் ப்ராசஸர், அதாவது தேர்ட்டி டூ பிட் ப்ராசஸர், அதாவது வந்து I O T devices, smart electronics, automobile, aerospace மற்றும் Defense சிஸ்டம் இதில் எல்லாம் வந்து ப நம்ம வந்து பயன்படுத்த முடியும். மெயினாக வந்து லேப்டாப்ஸில் வந்து நமக்கு எளிமையாக புரியுறதுன்னா லேப்டாப்ஸில் வந்து இதை அழகாக பயன்படுத்த முடியும். இனி வந்து இந்தியாவில் தயாரிக்கப்படக்கூடிய லேப்டாப்பில் வந்து நம்மளுடைய சிப் வந்து பயன்படுத்துவாங்க. இது இதில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா அது இன் இண்டிஜினியஸாக நம்ம இந்தியாவிலேயே தயாரிச்சதுனால இந்த சிப்பை வந்து வச்சிருக்கிற இதை வந்து எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸையும் பார்த்தீங்கன்னா இது வந்து லோ பவர் கன்சப்ஷனாக இருக்கும். அது அதான் குறைவான கரண்டை எடுத்து நமக்கு வந்து இது இயங்கும். அது அது மட்டும் இல்லாமல் secure and indie indigenous design அப்படின்னு இருக்கிறதுனால நமக்கு வந்து நம்மளுடைய இந்த டேட்டா திருட்டு இதுக்கெல்லாம் வந்து இது மிகப்பெரிய அளவில் உதவும். காரணம் என்னன்னா இது வந்து நம்ம நாட்டு தயாரிப்புங்கிறதுனால இதில் வந்து சேவ் ஆகக்கூடிய டேட்டா வேறு நாடுகளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுற இது போன்ற இந்த ஸ்பை திங்ஸ்லாம் வந்து இதில் வந்து தவிர்க்கப்படும். இப்போ வந்து தயாரிச்சிருக்கிறது வந்து கமர்ஷியல் கிரேடு ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து வியாபார நோக்கத்துக்கு இதை வந்து இந்தியாவில் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது இது வந்து மிக முக்கியம். அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ நம்ம வந்து ஏன் வந்து இந்த செமிகண்டக்டர் ரொம்ப முக்கியம், இந்தியா வந்து இந்திய அரசாங்கமும் சரி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சரி இதில் ஏன் வந்து அதிகமாக ஒரு ஆர்வத்தை செலுத்தி இதை வந்து இந்தியாவில் தயாரித்து ஆகணும்னு இறங்குனா அப்படின்னா இறங்குனாங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து எப்படி நாம் வந்து இந்த பெட்ரோல் குரூட் ஆயில் வந்து மிகப்பெரிய ஒரு கன்சியூமராக இருந்து நாம் வந்து உலக உலக நாடுகள்லேருந்து இறக்கிக்கிட்டு இருக்கோமோ அதுபோல் நம்மளுடைய பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய அளவில், அதாவது நம்ம செலவின செலவு பிடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு செலவின இதில் வந்து இந்த செமிகண்டக்டர் பர்ச்சேசிங் இருந்துச்சு.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல பில்லியன் டாலருக்கான இந்த செமிகண்டக்டர் Import வந்து நாடுகள்லேருந்து நாம் வந்து அதிகமாக இறக்கிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து இந்த நம்மளுடைய இந்த சொந்த தொழில்நுட்பம் வந்து மிகப்பெரிய அளவில் மாஸ் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய Import வந்து இந்த செமிகண்டக்டர் Import வந்து குறையும். ஸோ நம்மளுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு வந்து உயரும். ஸோ நம்ம வந்து எக்கனாமி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம வந்து வளர்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இது. ஸோ இப்போ வந்து பெட்ரோ க்ரூட் ஆயில் இதை வந்து நம்ம டக்குன்னு நம்மளால் வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா எந்தெந்த வகையில் வந்து இந்த இம்போர்ட்டை வந்து குறைக்கிறதுக்கு நாம் வந்து நம்மளுடைய சொந்த தயாரிப்புகளை இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம செஞ்சோம்னா இன்னும் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளில் வந்து நம்மளுடைய இந்த பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது, அதாவது நமக்கு வருமானம் அதிகம், செலவை குறைச்சோம்னா நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிங்கிறது மிகப்பெரிய அளவில் போகும் அப்படிங்கிறது தான் வந்து இதோட இது வந்து ஒரு எளிமையான புரிதல். சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தற்சமயத்துக்கு இந்த இந்த செமிகண்டக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கிறது வந்து அமெரிக்கா, உங்களுக்கு வந்து இன்னொன்று தைவான், சைனாவும் அந்த செமிகண்டக்டரில் இருக்காங்க. ஆனால் அமெரிக்க தொழில்நுட்பம் என்விடியா அவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க, ஏஎம்டி இவங்கெல்லாம் வந்து சைனாவில் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து மிகப்பெரிய ஒரு அளவில் இருக்கிறது வந்து அமெரிக்கா, தைவான். தைவான் தான் வந்து இந்த வேர்ல்டுலேயே மிகப்பெரிய ஒரு சிப் இண்டஸ்ட்ரி ஹப்பாக இருக்குது. பிரான்ஸு, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளும் வந்து இந்த செமிகண்டக்டர் ப்ரொடக்ஷனில் வந்து ரொம்ப பாப்புலராக இருக்காங்க. இப்போ இந்தியாவில் வந்து இந்த சிப் இருக்கிறதுனால இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த உலகில் வந்து நாம் வந்து மூன்றாவது சிப் ப்ரொடக்ஷன் ஹப்பாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு தற்ச தற் தற்சமயத்துக்கு வந்து நாம் ஒரு இலக்கை நிர்ணயிச்சிருக்கோம். இந்த முப்பத்தி ரெண்டு தேர்ட்டி டூ பிட்டு சிப் வந்து அடுத்த கட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு பிட்டாக மா மாற்ற போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏஐ சிப்பாவும் குவாண்டம் ப்ராசஸர் தான் வந்து தற்சமயத்துக்கு உலகத்திலேயே மிக ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா என்விடியா வந்து தயாரிக்கிறாங்க குவாண்டம் ப்ராசஸர். இந்த கிராஃபிக்ஸ் கார்டுன்னு சொல்கிறாங்களா, நம்ம கம்ப்யூட்டர்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீடியோ எடிட்டிங்கு, அது மட்டும் இல்லாமல் ஆட்டோகேடு, பிம் மாடல், இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த என்விடியா கிராஃபிக்ஸ் கார்டு வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நாம் இப்போ வந்து தேர்ட்டி டூ பிட்டில் ஆரம்பித்து அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்து தேர்ட்டி ஃபோர் பிட்டு, மன்னிக்கணும், சிக்ஸ்டி ஃபோர் பிட் ப்ராசஸர், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஐ சிப்ஸு, குவாண்டம் ப்ராசஸ் வரைக்கும் இதை டெவலப் பண்ணுறதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் இந்திய ஆராய்ச்சி ஆர்என்டி டீம் வந்து இறங்கியிருக்காங்க. இந்த ஏஐ இந்த இந்த செமிகண்டக்டர் சிப் வந்து தற்சமயத்துக்கு எந்தெந்த மாநிலங்களில் தனது ஃபேக்டரியை நிறுவியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, குஜராத், உத்தரப்பிரதேசம் இந்த மூன்று மாநிலமும் மெயினாக வந்து இந்த செமிகண்டக்டர் சிப்போட ஹப்பாக மாற மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மெயினாக வந்து இந்த மூன்று மாநிலங்களும் இதை இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இது வந்து உலக சந்தைக்கு மேட் இன் இந்தியா சிப்ஸ் வழங்கும் நிலையை வந்து கூடிய விரைவில் நாம் அடைய போகிறோம். இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் நாம் வந்து சிப் எக்ஸ்போர்ட்டுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கோம் மக்களே. நண்பர்களே, இன்று நம்முடைய நாட்டுக்கு ஒரு வரலாற்று மைல்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விக்ரம் தேர்ட்டி டூ பிட் இந்த சிப்பை வந்து நம்ம இந்திய அரசாங்கம் நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. இதை வந்து ஒரு டிஜிட்டல் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் ஏன்னா, நாம் ஒரு நாட்டை நம்பி இருந்தோம்னா இப்போ எப்படி வந்து அமெரிக்கா வந்து டேரிஃப்லாம் போட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இல்லாமல் நம்மள்கிட்ட அந்த டெக்னாலஜி இருந்துச்சுன்னா நாம் நினச்ச நேரத்துக்கு வந்து எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் நாம் தயாரிக்க முடியும். அதனால பிரதமர் சொன்னது போல் இந்த செமிகண்டக்டர் சிப் தான் வந்து இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியோட டிஜிட்டல் டைமண்ட் அப்படின்னு சொல்கிறது உண்மையாகும். இந்தியா வந்து மிகப்பெரிய அளவில் அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கான மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பு வந்து நேற்று நிறைவேறி இருக்கு மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.